அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்னைக்கு இந்த காணொலி என்ன பார்க்க போறோம் என்றால், இப்பத்திய காலநிலை மாற்றங்கள் பற்றிய ஒரு காணொலி தான். அதில் வந்த செய்தியை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் தான் இந்த காணொலி வந்து எடுத்துக் கொண்டிருக்கிறேன். அதாவது வந்து இன்றைக்கு வந்து திகதி வந்து 16ஆம் தேதி 11ஆம் மாதம். இன்றைய தற்சமயம் என்ன நடந்து கொண்டிருக்குது, காலநிலை மாற்றங்கள் எப்படி இருக்கு, அதை பற்றி கிடைத்த தகவலை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ள போறேன். நீங்களும் வந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா பிற பிற போகிற காணொலிகளையும் வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இப்போ வாங்க நாங்கள் என்ன மாதிரி நியூஸை பார்ப்போம். ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வடக்கு கிழக்கு மாகாணங்களில் வந்து நேற்றுலேருந்து ஒரு மழை வந்து கனமழை வந்து நாங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. ஏற்கனவே வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு 2 கிழமைக்கு முதல் வந்து தாளமுக்கம் இருக்குது, மழை வரப்போன்னு சொல்லிலாம் மழை பெய்து தொடங்கி இருந்தது. பிறகு வந்து அந்த தாளமுக்கம் கிட்ட வர்ற நேரத்தோட வந்து அது வந்து தாளமுக்கம் இல்லையான்னு போயிட்டு, அதை காத்து மாறி வந்து அந்த தாளமுக்கம் இல்லாமல் போயிட்டு, அதோட வந்து கன நாளைக்கு வந்து நல்ல ஒரு கடும் வெயிலாக இருந்தது. நல்ல ஒரு வெயிலில் வந்து போய் கொண்டு இருந்தது. நிறைய பேர் வந்து எல்லாம் நெச்சரிக்கை செய்துட்டு சொல்ற வந்து நல்ல ஒரு பனிமூட்டமாக எல்லாம் காணப்பட்டது. அதால் நிறைய பேர் சொல்றது என்னென்றால், இப்போ நாங்கள் நெல் வந்து அந்த முத்தைக்கு தான் பனி பெய்யணுமா, நெல் அந்த வளர்ந்து கதிர் விடும் வரைக்கும் வந்து நல்ல தண்ணி இருக்கணும்னு சொல்றவ. ஒரு அளவுக்கு மேலே தண்ணி போனால் நெல் வந்து அழுகிடும். இந்த நெல் வந்து கதிர் விடும் வரைக்கும் தண்ணி தேவையா. அப்புறம் அந்த பனி பெய்தவர்களுக்கு தான் நெல் முத்துறதான்னு சொல்றவ. நான் கேள்விப்பட்ட ஒரு ஐயா ஒரு ஆள் சொல்லி தான் கேள்விப்பட்டு தான் உங்களை பகிர்ந்து கொள்றேன். அப்படி இருக்க இப்போ வந்து பனி பெய்யுது அந்த எல்லாம் சொல்லி நிறைய பேர்லாம் சொல்லியிருந்தேன். நாங்கள் கைக்கை வந்து நிறைய பேர் சொல்லியிருந்தவ. அப்படி வந்து நல்ல ஒரு கடும் வெயிலும் நல்ல ஒரு பனி இதுமான் தான் காணப்பட்டது. பிறகு வந்து நேற்று தான் இந்த மழை வந்து ஆரம்பித்தது. அது வந்து மழை இனி தொடர்ந்து பார்த்தோம்னாலே ஃபுல்லாக வந்து இனி மழை காலம்தான் நல்ல ஒரு கன மழைக்கு வாய்ப்பு இருக்கக்கூடிய மாதிரி இருக்கு. வேணா போன முறையெல்லாம் இந்த சீசன் அந்த காலகட்டங்களில் தான் நல்ல ஒரு பெரிய மழை ஒன்று பெய்திருந்தது. அந்த கனமழை அதாவது எப்பவும் எதிர்பார்க்காத மாதிரி நிறைய இடங்கள் எல்லாம் வெள்ளங்கள் எல்லாம் போட்டு ஒரு தொடர்ச்சியாக ஒரு மழை பெய்திருந்தது. அதே மாதிரி வாய்ப்பு இருக்கா இல்லையான்னு சொல்லல. இப்போ வந்து இந்த நாட்கள்ல இந்த நாளில் வந்து 16ஆம் தேதி 11ஆம் மாதம் இதுல இருந்து நாளைக்கு என்ன மாதிரி நிலவரம் இருக்க போற ஒரு நியூஸ் வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ள போறேன். இப்போ இன்றைக்கு பாத்தீங்கன்னா நல்ல ஒரு கடும் மழையா தான் இருந்தது. சில சில பேர் ஒவ்வொரு பிரதேசத்துக்கு ஏற்ற மாதிரி மாறி மாறி தான். இப்போ வந்து நாங்கள் இங்கே யாழ்ப்பாணத்தை எடுத்துக்கொண்டா யாழ்ப்பாணம் டவுனுக்கு ஒரு மாதிரி இருக்கும், இப்போ எங்க ஊர் பக்கம் ஒரு மாதிரி இருக்கும். அப்படி வந்து ஒவ்வொரு பிரதேசத்துலையும் வந்து ஒரு மாதிரியான மழை. ஆனால் வந்து இன்றைக்கு காலம் நேற்றுலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிட்டு நேற்று ஸ்டார்ட் பண்ணது வந்து நல்ல ஒரு மப்பும் நல்ல ஒரு குளிரான இதாக தான் இருக்குது. தொடர்ந்து மழை பெய்து நல்ல ஒரு குளிரான இதாக தான் இருக்குது. நல்ல ஒரு கடும் மழை தான் நம்ம பெய்து கொண்டு இருக்குது. ஆனால் இன்னும் இப்போ நாங்கள் சொல்ல போனோம்னா வெள்ளம் உயர்ற அளவுக்கு இன்னும் மழை பெய்ய சில இடங்கள்ல வந்திருக்கலாம், சில இடங்கள்ல வந்து இன்னும் பெய்யலன்னா சொல்லலாம். அதாவது வந்து இப்போ வெள்ளம் உயர நாங்கள் சொன்னால் கிணறு முட்டிட்டனால் வந்து நாங்கள் பெரும்பாலும் எதிர்பார்க்கிறனால் வளவுகளுக்கு வந்து வெள்ள நீர்கள் வந்து தேங்கி நிற்கும். அதான் பெரும்பாலும் நாங்கள் அந்த அடிக்கடி பார்க்குற விஷயமா இருக்கும். ஒரு வளவுக்கு இருக்க கிணறு முட்டிட்டு அப்புறம் தான் எங்களுக்கு வந்து தண்ணி வந்து மேலே தேங்க தொடங்கும், இல்லாட்டி வந்து வத்தி கொண்டே போய் கொண்டிருக்கும். அப்படி ஒரு இது வந்து இன்னும் வந்து வர தொடங்கினா சொல்லலாம். ஏன்னா இன்றைக்கு வந்து நல்ல ஒரு கனமழை பெய்திருந்தது. அதுக்கப்புறம் வந்து நல்லா ஃபுல்லாகவே வந்து வத்தி வந்துட்டு நம்ம மழை தொடர்ந்து தூறிக்கொண்டும் இடைக்கிடையே கூடுது, இடைக்கிடையே குறைஞ்சு அப்படி வந்து பெய்து கொண்டு தான் இருக்குது. நேற்று இன்றைக்கெல்லாம் நல்ல ஒரு கனமழை பெய்து கொண்டு இருக்குது. இது வந்து வடக்கு கிழக்கு பகுதியில் வந்து இன்றைக்கு மத்தியானம் மற்ற இன்றைக்கு பிற்பகல் அப்படி வந்து அதாவது வந்து 11ஆம் தேதி மத்தியானம் பிற்பகல் தொடர்ந்து நாளைக்கும் தொடர்ந்து ஒரு 3 நாட்களுக்கு தொடரக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கிறோம். இது என்ன மாதிரி மாறும் மாறான்னு சொல்ல தெரியல. ஆனால் வந்து இது வந்து வானிலை அறிக்கை வந்து சொல்லியிருக்கிறோம். அதாவது எதிர்வரும் 19ஆம் தேதி வரைக்கும் வந்து இந்த நிலைமை வந்து இன்றைக்கு 16ஆம் தேதி 19ஆம் தேதி வரைக்கும் இந்த நிலைமை தொடரும் சொல்லியிருக்கோம். ஒரு கனமழைக்கு வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்கிறோம். இப்போ ஒரு கடந்த 2 நாள்ல வந்து மட்டக்களப்பு பிரதேசங்களை பார்த்தோம்னா ஒரு 250 மில்லிமீட்டர் மழை கிட்ட வந்து கிடைச்சிருக்கண்டும். யாழ் பிரதேசத்துல பார்த்தோம்னா ஒரு கடந்த ஒரு 36 மணி நேரம் இன்றைக்கு வந்து ஒரு மத்தியானம் 1 மணிக்கு முற்பட்ட ஒரு 36 மணி நேரத்துல வந்து 125 மில்லிமீட்டர் மழை வந்து கிடைச்சிருக்கிற மாதிரி சொல்லிக்கணும். அதாவது வந்து ஒரு ஒன்றரை நாள்னு சொல்லலாம், 36 மணி நேரம் வந்து அவ்வளவு வந்து மழை கிடைச்சிருக்கிற மாதிரி வானிலை அறிக்கையில வந்து தகவல் வந்து சொல்லிட்டு அவ்வளவுதான் மழை பெய்திருந்தா. நேற்று நல்ல ஒரு மழை பெய்திருந்தா. டவுன் நேற்று வந்து ஒரு இது வந்து டவுனுக்கு பெய்ய இங்கால இப்போ எங்க ஊர் பக்கம் இல்லை, இங்கால பெய்ய அங்கால இல்லை, அந்த மாதிரி தான் மாறி மாறி தான் அந்த பெய்துன்றது. இன்றைக்கு எல்லா இடமே பரவலாக வந்து மழை பெய்து கொண்டு தான் இருக்குது. அதாவது வந்து சொல்லிக்கிறேன், யாழ்ப்பாணத்தில் வவுனியா, மன்னார், கிளிநொச்சி இதெல்லாம் வந்து அந்த பிரதேசங்களை வந்து ஒரு குறைவான மழை வச்சு தான் பெற்றுக் கொண்டிருக்கிறோம். இப்போ தற்சமயம் இன்னும் 3 நாட்கள் நீடிக்கிறால் வந்து நிலம் வந்து நிரம்புற நிலையை வந்து அடையும்னு சொல்லி நான் ஏற்கனவே முதல்ல சொல்லியிருந்தேன். கிணறு முட்டிட்டேன்னா அதுக்கு பிறகு நிலத்துல வந்து தண்ணி உயர தொடங்கிடும். அதால வந்து இப்போ 3 நாட்கள் தொடர் கனமழையா இருந்துச்சு என்றால் வெள்ள அபாயம் ஏற்படக்கூடும். அதாவது அந்த வெள்ளம் ஏற்கனவே வளமையா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா போன முறை நிறைய பேர் வந்து அனுபவிச்சிருப்பீங்க, ஒரு கொஞ்சம் மழைக்கு வந்து வெள்ளங்கள் வந்து உயர்றதா இருக்கும். அப்ப எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் இந்தந்த இடங்கள்ல வந்து வெள்ளங்கள் கூட வரும், கொஞ்சம் மழைக்கு வந்து வெள்ளம் வரும் என்று. அப்படியான பிரதேசங்களை கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க சொல்லியிருக்கிறோம். இந்த மழை 3 நாட்கள் தொடருமா தொடராதான் சொல்லி சில நேரம் வந்து இப்போ நான் நியூஸ் போட்டுட்டோம், இப்போ இந்த வீடியோ போட்டோன்னே சில நேரம் மழை நின்றும், மழை நின்ற அப்புறம் நல்ல ஒரு வெயில் இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அது வந்து என்ன மாதிரின்னு சொல்ல தெரியல. ஆனால் வந்து மழை இந்த போன முறை இந்த பக்கம் இந்த முறை பார்க்க வந்து நல்ல ஒரு மப்பாகவும் நல்ல மிக கூட்டமாகவும் தான் இருக்குது. இது வந்து தொடர்ந்து நடக்கும் தான் சொல்லியிருக்கணும். அதோட பார்த்தோம்னா எதிர்வர்ற 23ஆம் தேதியிலேருந்து 28ஆம் தேதி வரைக்கும் வந்து இந்த காலப்பகுதியில வந்து வங்காள விரிகுடா வந்து இன்னொரு தாளமுக்கம் ஏற்படும். அந்த தாளமுக்கத்தாலையும் வந்து வடக்கு கிழக்கு பகுதியில் வந்து கனமழைக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி சொல்லியிருக்கோம். இப்போ வந்து கனமழை பெய்து கொண்டிருக்குது. அதை தாண்டி திருப்பியும் ஒரு தாளமுக்கம் ஏற்பட்டு இன்னும் தொடர்ந்தா அதுக்கு பிறகு vella perukku அதில் தான் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த மலை பிரதேசங்களை மண் சரிவதில் எல்லாம் நாங்கள் எதிர்நோக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட இன்னொரு விஷயம் சொல்லியிருக்கோம் என்னன்னு பார்த்தோம்னா, வளமையாக வந்து இந்த மேரி காலம் என்றால் நாங்கள் அடிக்கடி கேள்விப்படுறது முல்லைத்தீவு, கிளிநொச்சி, மன்னார் இந்த மாவட்டங்கள் தான் நிறைய மழை கனமழை கிடைக்கிறது என்றாலும் அங்கதான் vella perukku ஏற்படுறது, கூட வெள்ளப்பெருக்கள் ஏற்படுறதுன்னு நாங்கள் கேள்விப்படுறது. ஆனா இந்த முறை பார்த்தோம் என்றால் ஒப்பீட்டு அளவுல வந்து அங்க வந்து சரியான குறைவா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வந்து ஒரு kalanilai mattam வந்து ஒரு சரியான வித்தியாசமா இருக்குன்னு இந்த முறை அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்குன்னு சொல்லியிருக்கணும். அதாவது வந்து எங்களுக்கு வந்து இந்த வடகிழ் பருவக்காற்று தான் இப்போ நடந்து கொண்டிருக்கு. அதனால மழை பெற பிரதேசங்கள்ல கூட வந்து இந்த முல்லைத்தீவு, கிளிநொச்சி, மன்னார் இதெல்லாம் கூட அடங்குறது. ஆனா இந்த முறை வந்து அந்த வடகிழ் பருவக்காற்றுல வந்து அவைக்கு வந்து மழை வந்து சரியான ஒரு குறை ஒப்பீட்டு அளவுல யாழ்ப்பாணத்துல எல்லாம் அதிகமான மழை இருக்கண்டும் அங்கால பார்த்தோம்னா கிளிநொச்சி, மன்னார், முல்லைத்தீவு அந்த பிரதேசங்கள் வந்து ஒப்பீட்டளவுல குறைவான மழை இருக்கின்ற மாதிரி தான் வானிலை அறிக்கையில வந்து குறிப்பிட்டிருக்கிறோம். அதோட பார்த்தோம்னால் இப்ப வந்து இன்னும் காலம் இருக்கு. ஏன்னா வந்து எங்களுக்கு டிசம்பர் மாதம் வந்து ஒரு மழை காலம் தான் சொல்லுவோம். மற்ற வந்து இப்ப இந்த விவசாயிகளுக்கு தான் தெரிஞ்சிருக்கும் என்ன மாதிரி மழை கிடைச்சா என்ன மாதிரி நெற்பயிர் வந்து செழிப்பா வளரும், அதெல்லாம் அவர்களுக்கு தான் தெரிஞ்சிருக்கும். இப்ப எடுத்தோன்னே நாங்கள் இப்படி சொல்லல, அது போல அனுபவம் உள்ளாக்களுக்கு தான் தெரிஞ்சிருக்கும். கூட மழை கிடைச்சா இப்ப அந்த நெல்லை தாண்டி உயர்ந்து மழை தண்ணி போயிட்டு என்றால் அது வந்து இதன்று சொல்றேன், அதாவது அழுகிரும் என்ற மாதிரி சொல்றேன். எங்களுக்கு வந்து அந்த இது இருக்குது, நம்ம நீர் உயர வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், அந்த மாதிரி எல்லாம் ஒரு இது இருக்குது. அப்படி வந்து ஒரு இது வந்து நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அந்த இது வந்து ஒரு பழமொழி மாதிரி ஒன்று கேள்விப்பட்டிருக்கிறேன். அதை பற்றி யாரும் முழுசா தெரிஞ்சா சொல்லிக் கொள்ளுங்க. அப்ப விவசாயிகளுக்கு தான் அதை பற்றின இதுகள் தெரியும். விவசாயம் வந்து அழிவடையாத அளவுக்கு மழை வீழ்ச்சி கிடைச்சிது என்றால் அந்த நெல்லேருந்து கிடைக்கிற அரிசிகள் அதுல வந்து ஒரு பயன்பெறக்கூடிய மாதிரி இருக்கும். அது முழுசா அழிஞ்சிட்டு என்றால் அரிசி வந்து வெளியிலேருந்து இறக்குமதி தான் நிறைய எதிர்பார்க்க வேண்டியிருக்கும். அரிசி விலைகளும் சில நேரம் வந்து மாற்றங்கள் ஏற்படக்கூடிய மாதிரி இருக்கும். அதை விட வந்து இந்த சீசன்ல வந்து மரக்கறிகள் எல்லாமே கொஞ்சம் உச்சமடைகிற நேரம் தான் நாங்கள் சொல்லலாம். ஏன்னா வந்து தோட்டங்கள் எல்லாமே வந்து மழை தண்ணிகள் நிரம்பி இருக்கிறதால வந்து கொஞ்சம் அதுல வந்து சரிவு ஏற்படுறதால வந்து விலைகளும் கொஞ்சம் உச்சமடையும். அதை விட வந்து இந்த மழை காலத்துல உண்மையிலே வந்து நாங்கள் தொடர் மழையாக இருந்தால் வெள்ளப்பெருக்கள் ஏற்படுற இடங்கள் கொஞ்சம் அவதானமா இருக்கிறது உண்மையிலே நல்லது. அவ்வளோதையும் சொல்றேன். நான் சில நாளைக்கு மழை நின்றுட்டு என்றால் ஒன்றும் செய்யலாது.
அந்த காலநிலை வந்து எப்பவுமே எப்படி மாறிக்கொள்ளலாம். நாங்கள் வந்து ஒரு கணிச்சு சொல்ற இந்த நியூஸ் வந்து நான் ஒரு நியூஸை பார்த்து உங்களுக்கு சொல்லி கொண்டிருக்கிறேன். இது வந்து ஒரு கணிச்சு சொல்ற விஷயம். இது வந்து எப்பவுமே மாறிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். எப்பவுமே ஒரே மாதிரி இருக்கும் மட்டும் சொல்லிடலாது, மாறிக்கொள்ளலாம். சொல்லி எப்படி இருக்குது, சில திடீர்னு மாறிடலாம். அப்படி வந்து நிறைய இதுகள் வந்து நடந்து கொள்ளும். தற்சமயம் பார்க்குற எங்களுக்கு நிறைய பேருக்கு உணர்ந்திருப்பீங்க. அதை வந்து ஃபுல்லாக வந்து இங்கே யாழ்ப்பாணம் அங்காளி பக்கம் இருக்கிறாங்கெல்லாம் உணர்ந்திருப்பீங்க. ஃபுல்லாக வந்து நல்ல ஒரு குளிரான இதாக இருக்குது. ஏன்னா தொடர் மழை பெய்யறால வந்து எங்களுக்கு சூழல் ஃபுல்லாக வந்து ஒரு நல்ல ஒரு குளிரான இதில் தான் இருக்குது. அதனால வந்து கொஞ்சம் வயதான ஆட்கள் எல்லாம் வச்சுக்கிறவைக்கு அவையும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கொள்ளணும். மருந்துகள் எல்லாம் வாங்கி வச்சிருந்தீங்க என்றால் ஒரு அவசரத்துக்கு பாய்க்கலாம். ஏன்னா தொடர் மழை நல்ல இரண்டு கனமழையாக பிடிச்சிட்டு என்றால் வெளியில போய் வர்றது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஓகே, இந்த நியூஸை தான் நான் உங்களுக்கு பயந்தோன்னா இதை மாதிரி வேறு news எல்லாம் கிடைச்சா உங்களுக்கு வந்து தொடர்ந்து நான் பயந்து இருப்பேன். அதை மாதிரி நீங்களும் இதாக ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா மற்றையும் பார்த்து வைக்கும் ஒரு பிரயோசனமாக இருக்கும். அதை விட சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டீங்கன்னா மேலும் மேலும் நான் போடுற காணொலி நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, மீண்டும் மற்ற காணொலி சந்திப்போம். பாய். ஓகே, இப்போ நான் வீட்டை நின்று தான் இது காணொலி எடுத்து கொண்டிருக்கிறேன். பாருங்க, மழை இப்போ இவ்வளோ காலமாக இல்லை. நிறைய பேர் வந்து நெல்லுகள் எல்லாம் விதைச்சிட்டு மழை பெய்ய வேண்டியது காணாது, பனி பெய்யுது. இந்த காலங்களெல்லாம் பனிகள் பெய்திருக்கு. நிறைய பேர் வந்து அதை உணர்ந்திருப்பினோம். நல்ல ஒரு பனியாக இருந்திருக்கு சில காலங்களில் வந்து இந்த மழை பெய்ய வேண்டிய காலத்தில். இப்போ வந்து மழை இனி ஒரேடியாக பிடிக்குதா இல்லையா தெரியும். ஏன்னா போன வருடம் வந்து இப்படி மழை ஒன்று தொடங்கி ஒரேடியாக வந்து பிடிச்சிருந்தது. அது என்ன மாதிரி தெரியல. எங்களை ஃபுல்லாக வந்து கொஞ்ச நேரம் தான் பெய்யுது, நம்மளை கன நேரமும் இல்லை, கொஞ்ச நேரம் சும்மா அப்படியே விரட்டி கொட்டி தள்ளுது. மேகத்தை நாங்கள் பார்த்தோம்னா முழுக்க ஃபுல்லாக வந்து அப்படியே கார் இதாக தான் இருக்குது. பாருங்க, நல்ல மழை அடிச்சு ஊற்றுது. இப்போ நான் வந்து எங்கட இடத்துல இருந்து தான் காய்ச்சி கொண்டிருக்கிறேன். யாழ்ப்பாண பக்கம் என்ன மாதிரி இருக்குது ஏதாண்டு எனக்கு என்னன்னு சரியாக தெரியலை, அது சொல்ல தெரியலை. அதில் வெள்ளம் வந்து ஓடுது பாருங்க இது ஃபுல்லாக. ஏன்னா அதில் வந்து கிடைக்கிற நியூஸும் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருந்தேன்னா நீங்கள் அதையும் வந்து பார்த்துக்கொள்ளலாம். இப்படி வந்து அங்காளி பக்கங்கள் போனால், டவுன் பக்கங்கள் போனால் அங்காளி நிலவரங்களும் வந்து இனி போக போக தான் இப்போதைக்கு எடுத்து காட்டுற அளவுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா இப்போ வந்து வளமையான மழை, இப்போ பெய்ய வேண்டிய மழை இப்போ தான் தற்சமயம் தான் கிணறுகள் எல்லாம் நிறைஞ்சு கொண்டிருக்கும்னு நினைக்கிறேன். நிறைஞ்ச ஒரு முக்கால் திட்டம் அதுக்கு மேலே வந்திருக்கும். சில இடங்களும் நிறைஞ்சிருக்கும். அப்படியான இதில் வர்றதால வந்து வெள்ளங்கள் டப்புன்னு ஏறி வராது. போய் சும்மா நிற்கிற வெள்ளங்களை காட்டுறது சரியில்லை தானே. அதில் வந்து போக போக வந்து உங்களுக்கு என்ன மாதிரி இருக்குது அதில் வந்து தொடர்ந்து நான் உங்களுக்கு காணொலிப்படுத்தி போட்டுக்கொள்வேன். தற்சமயம் இந்த மழை இப்படி இல்லை ஃபுல்லாக தொடர்மையாக இருந்தால், ஏன்னா கொஞ்ச நேரத்துலேயே இவ்வளவு வந்துடுது. தொடர்மையாக இருந்தால் நல்ல வெள்ளம் வந்து வரலாம். பழைய மாதிரி நாங்கள் எல்லா வீடுகளுக்கும் வெள்ளம் போகிறது நிறைய போன முறையெல்லாம் நிறைய பேர் இதுகளுக்கு வந்து வெள்ளம் போயிருந்தது. அந்த இதுகளும் வந்து எதிர்பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதுக்கும் நாங்கள் இந்த இதுக்கும் ஒரு ஆயத்தமாக இருக்கணும்.